திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று இருபத்தி மூன்று, அதிகாரம் இடுக்கண் அழியாமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர் அருணிமா சின்ஹா. படிப்புடன் விளையாட்டிலும் கவனம் செலுத்திய அருணிமா தேசிய வாலிபால் வீராங்கனையாக முன்னேறினார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒரு நேர்முக தேர்விற்காக லக்னோவிலிருந்து ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலில் டெல்லிக்கு பயணம் செய்தார். இரவில் நான்கைந்து முரடர்கள் அருணிமாவின் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியை பறித்து கொண்டு அவரை ரயில் பெட்டியிலிருந்து கீழே தள்ளிவிட்டனர். கீழே விழுந்ததில் இடதுகால் பலத்த காயமடைந்தது. தண்டவாளங்களுக்கு இடையில் நகர முடியாத வேதனையுடன் உயிருக்கு போராடினார். பின்னர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இடதுகால் முட்டிக்கு கீழே நொறுங்கி போனதால் வெட்டி எடுக்கப்பட்டது. வலது காலாவது மிஞ்சியதே என்று அருணிமா தன்னை தேற்றிக்கொண்டார். உடல்நிலை முன்னேறியதும் உடல் உறுப்புகளை இழந்த எந்த ஒரு பெண்ணும் இதுவரை எவரெஸ்டை அடைந்ததில்லை, நாம் ஏன் அந்த முதல் பெண்ணாக இருக்கக்கூடாது என்று யோசித்தார். செயற்கை கால் பொருத்தி கொண்டு கடும் முயற்சி செய்தார். எவரெஸ்டில் ஏறிய முதல் இந்திய பெண்மணியான பச்சேந்திரி பாலை நேரில் சந்தித்து தனது விருப்பத்தை தெரிவித்ததும் அவர் மலையேற்ற பயிற்சிக்கு ஏற்பாடு செய்தார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மலையேற்ற பயிற்சியை தொடங்கினார். கரடுமுரடான பாதைகளில் பயிற்சி செய்து நல்ல அனுபவங்களை சேகரித்துக் கொண்டார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் தனது லட்சிய பயணத்தை ஆரம்பித்தார் அருணிமா. உயிரை உலுக்கும் குளிர், செயற்கை காலுக்கு பிடிமானம் கிடைக்காத சரிவுகள், அதனால் ஏற்பட்ட இரத்த கசிவுகள் இத்தனையும் தாங்கிக் கொண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி எவரெஸ்டில் கால் பதித்து இந்திய தேசிய கொடியை நாட்டினார். அன்று இரவு தண்டவாளத்தில் மரணத்தை தொட்ட நான் இன்று உலகின் உச்சியில் மீண்டும் புதிதாக பிறந்தேன் என்று பெருமையுடன் கூறினார். அர்ப்பணிப்பும் கடின உழைப்பும் இருந்தால் வாழ்க்கையில் எதுவும் ஒரு தடையல்ல என்பதை நிரூபித்து காட்டினார் அருணிமா சின்ஹா. துன்பம் வந்தபோது அதற்காக வருந்தி கலங்காத மனம் ஊக்கம் உடையவர் அந்த துன்பத்திற்கே துன்பத்தை உண்டாக்குவார், அதை வென்று விடுவார் என்பதை இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். துன்பத்தில் சோர்ந்தால் வீழ்ச்சி, துன்பத்திலும் எழுந்தால் வளர்ச்சி.